Hey, welcome you all. Post ஆஃபீஸ்லேருந்து GDS கொண்டான ரெக்ரூட்மெண்ட்க்கு இப்போது ரிசல்ட் அஃபீஷியலாக வந்து வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஜனவரி 2025 இதற்கான ஜிஓ வந்து ரிலீஸ் பண்ணாங்க. பிப்ரவரியில் அதற்கான அப்ளை வந்து ஸ்டார்ட் ஆயிருந்தது. மார்ச் 3யோட அப்ளை க்ளோஸ் ஆயிருந்தது. இப்போ இதற்கான ரிசல்ட் வந்து அஃபீஷியலாக வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ லிஸ்ட் 1 இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. மொத்தமாக அந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா 8 லிஸ்ட்டு கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இதான் வந்து முதலாவது லிஸ்ட். ஸோ இந்த முதலாவது லிஸ்ட்டில் வந்து உங்களுடைய நம்பர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ மேக்ஸிமம் செலக்ட் ஆகிருக்கக்கூடிய எல்லா கேண்டிடேட்ஸுக்குமே எஸ்எம்எஸ் மூலியமாக வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. நீங்கள் செலக்ட் ஆகியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எஸ்எம்எஸ்ல வந்து அப்டேட் வந்திருக்கும். இல்லை நீங்கள் செலக்ட் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு எஸ்எம்எஸ்மே வந்திருக்காது. நீங்கள் வெப்சைட்டில் வந்து உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் போட்டு நீங்கள் இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி இதில் உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கான்றதை சர்ச் பண்ணி வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் செலக்ட் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இதில் வந்திருக்காது. மொத்தமாக 8 ரிசல்ட் 8 லிஸ்ட்டு வரும். 8 லிஸ்ட்டில் ஏதாச்சும் ஒரு லிஸ்ட்டில் வர வாய்ப்பு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ செலக்ட் ஆகிருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்குமே ஆல் the best. So இதற்கான டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 7/4/2025க்குள்ளே லிஸ்ட் 1ல் செலக்ட் ஆயிருக்கவங்க டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணணும். ஏப்ரல் 7ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இதுக்கு போகிறப்போ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகிறப்போ 2 செட்டு ஜெராக்ஸ் வந்து எடுத்துகிட்டு போய்க்கோங்க. இதற்கு இன்டர்வியூ எதுவுமே வந்து கிடையாது. ஜஸ்ட் உங்களுடைய சர்டிஃபிகேட்டை மட்டும் வெரிஃபை பண்ணுவாங்க. ஏதோ கொஸ்டின் கேட்பாங்க, நான் பயந்து போகணும் அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே இல்லை. உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் ப்ராப்பராக எடுத்துகிட்டு போய்க்கோங்க. அதில் வித்து 2 செட்டு ஜெராக்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு போயிருங்க. ஸோ இதில் உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஃபஸ்ட் வந்து உங்களுடைய டிவிஷன் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் எந்த ஆஃபீஸ், எந்த post name, post community, registration number, next உங்களுடைய பர்சன்டேஜ் எவ்வளோ, டாக்குமெண்ட்ஸ். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் இதில் இருக்கக்கூடிய ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை நான் எடுத்துக்கிறேன். இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை நான் காப்பி பண்ணிடுறேன். இதை வந்து நான் உங்களுக்கு சர்ச் பண்ணி காட்டுறேன். ஸோ இப்போ மேலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பிடிஎஃப் ஓப்பனர்லேயே வியூவர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மேலே அந்த மாதிரி சர்ச் ஆப்ஷன் ஒன்று இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே ஃபைண்டுன்ற ஆப்ஷனில் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இங்கே நம்ம சர்ச் பண்ணோம் அப்படின்னா ஸோ இங்கே வந்து அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கா இல்லையா அப்படின்றத வந்து காமிச்சிரும். இப்போ நடுவில் இருக்க வேறு ஏதோ ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எடுத்து நான் இங்கே காப்பி பண்ணிட்டு நான் இங்கே சர்ச்சில் போய்ட்டு சர்ச் பண்ணி பார்த்தேன் அப்படின்னாலும் இங்கே வந்து சர்ச்சில் அவங்களுடைய செலக்ட் ஆயிருக்காங்களா இல்லையா அப்படின்றத வந்து இதன் மூலியமாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் வந்து செக் பண்ணிக்கோங்க, செலக்ட் ஆகிருக்கீங்களா இல்லையா அப்படின்றத. இதில் நிறைய பேர் இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா அந்த கொரோனா பாஸ் ஆனவங்களாம் 100% அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த அப்ளிகேஷன்லாம் பாருங்கள், 100%ன்றதை கொடுத்துருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து ரிஜெக்ட் தான் ஆவாங்க. ஏன்னா 100%லாம் மேக்ஸிமம் யாரும் வந்து கிடையாது. ஸோ இது வந்து ஒரு சில பேர் இந்த கொரோனா பாஸ் ஆனவங்க எவ்வளோ பர்சன்டேஜ்னு போடுறதுன்றதுன்னு தெரியாமல் இந்த மாதிரி வந்து போட்டு வச்சிருக்காங்க. 81% எடுத்தவங்களுக்குலாம் வந்து கோயம்புத்தூர் டிவிஷனில் வந்து கிடச்சிருக்கு. ஸோ பார்க்கலாம், லிஸ்ட் 8 வரைக்கும் வந்து ரிசல்ட் வர வேண்டியது இருக்குது. செலக்ட் ஆயிருக்கக்கூடிய எல்லா கேண்டிடேட்ஸ்க்குமே all the best. So result release ஆயிருச்சு அப்படின்றத உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணி அப்டேட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. Bye.